ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் மகா சிவராத்திரியை பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் சிவராத்திரிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் என்னென்ன பலன்களானது மீனராசினியர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகுது அப்படின்றதையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். சிவராத்திரி அப்படின்றதுமே நம்மளுடைய நினைவுக்கு வரக்கூடியது இரவு முழுவதும் கண் விழித்து லிங்கங்களுக்கு செய்யப்படக்கூடிய பல்வேறு வகையான அபிஷேகங்களை பார்க்கறது தான். அது மட்டும் இல்லாமல் லிங்கங்களும் அபிஷேகங்களும் இந்த 4 கால பூஜையும் தான் நினைவுக்கு வரும். யுக யுகமாக பார்த்தீங்கன்னா நடந்து வரக்கூடிய சிவராத்திரி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதிலும் வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி பார்த்தீங்கன்னா சிவனை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு மங்களங்கள் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. மனை சிறக்கும், அறிந்தும் அறியாமலும் நம் செய்த பாவங்கள் நீங்கி நமக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சிவபுராணங்கள் சிவராத்திரியை பற்றி பல வகையான விஷயங்களை சொல்லுது. இந்த சிவராத்திரி பார்த்தீங்கன்னா மாத சிவராத்திரி, நித்திய சிவராத்திரி, பட்சதாத்தி சிவராத்திரி, யோக சிவராத்திரி மற்றும் மகா சிவராத்திரி அப்படின்னு வகைப்படுத்தப்பட்டிருக்கு. மாத சிவராத்திரி அப்படின்னா என்னென்னா ஒவ்வொரு மாதமுமே வரும். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை சதுர்த்திசி மற்றும் தேய்பிறை சதுர்த்திசி தினங்களில் மாத சிவராத்திரிகள் வரும். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு வருஷத்துக்கு 24 மாத சிவராத்திரிகள் வரும். இந்த பட்ச சிவராத்திரி அப்படிங்கிறது என்னென்னா தை மாதம் தேய்பிறை பிரதமையில் ஆரம்பித்து 13 நாட்கள் ரொம்ப கட்டுப்பாடோட ஒரு பொழுது மட்டும் உணவு உண்டு சிவனை பூஜித்து வில்வத்தால் அர்ச்சனை செய்து 14வது நாளான சதுர்த்தசி அன்னைக்கு முறைப்படி விரதம் இருந்து மறுநாள் விரதத்தை முடிப்பது தான் பட்ச நாளான சிவராத்திரி விரதம். இதை பட்ச சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் யோக சிவராத்திரி அப்படிங்கிறது 24 மணி நேரமாக பகுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாளை நம்முடைய முன்னோர்கள் 60 நாளிகைகளாக பிரித்தாங்களாம். சூரிய உதயம் முதல் இரவு வரை அமாவாசை திதி இருந்தால் அன்னைக்கு யோக சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் திங்கட்கிழமை முழுவதும் தேய்பிறை சதுர்த்தசி இருந்தால் அதுவும் யோக சிவராத்திரி தான். அதே போல் திங்கட்கிழமையில இரவு 4ஆம் ஜாமத்தில் அமாவாசை திதி, அதாவது அரை நாளிகை பொழுதேனும் இருந்தாலுமே கூட அதுவுமே யோக சிவராத்திரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சிவனுக்கு உகந்தது திங்கட்கிழமை, அதாவது திங்கட்கிழமையை சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திங்கட்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய சிவராத்திரியை யோக சிவராத்திரின்னு சொல்கிறது உண்டு. இந்த சிவராத்திரி விரதம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 3 கோடி சிவராத்திரி விரதம் இருந்த பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் மகா சிவராத்திரி மாசி மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி தினம்தான் மகா சிவராத்திரின்னு சொல்கிறது உண்டு. காலங்காலமாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரங்கூட கண் தூங்காமல் நம்ம காத்து ரட்சிக்கக்கூடிய கைலை கடவுள்னு சொல்லக்கூடிய எம்பெருமான் ஈசனுக்குரிய ஒரே ஒரு நாள் இந்த நாள் தாங்க. இந்த ஒரே ஒரு இரவு வெளுத்திருந்து அவரை நம்ம பூஜிக்கும் பொழுது நமக்கு நிறைய புண்ணியங்கள் கிடைக்கும். அதனால தான் இந்த ராத்திரியை புண்ணிய ராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க.
ராத்ரா அப்படின்ற சொல்லுக்கு எல்லாம் செயலற்று ஒடுங்கி நிற்றல் அப்படின்ற ஒரு பொருள். அதனால தான் உயிர்கள் எல்லாமே செயலற்று உறங்கக்கூடிய அந்த இரவு பொழுது ராத்திரி அப்படின்னு பெயர் பெற்றது. இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு முறை என்ன பண்ணாங்களாம், உலகம் முழுவதுமே இருண்டு கிடந்திருக்கு. ஸோ மகா சங்கரா காலமாகிய அந்த ஊழி காலத்தில் பஞ்சபூதங்களுமே செயலற்று மாயையில் ஒடுங்கும். எங்கே பார்த்தாலும் இருள் சூழ்ந்திருக்கும். உலகமே வந்து செயலிழந்து அமைதியாக வந்து இருந்திருக்கு. இந்த நிலையில் சிவபெருமான் ஒருவர் மட்டும்தான் செயலாற்றுவாராம். அவரை அடுத்திருக்கக்கூடிய சக்தியான தேவி உலக உயிர்களையெல்லாம் மீண்டெழச் செய்திட இரவு முழுக்க விழித்திருந்து மறுநாள் பொழுது விடிந்து சிவபூஜை செய்து உலகம் மீண்டும் தழைக்கும் என்ற வார்த்தையை வந்து பெற்றாள். அதனால தான் சிவ வழிபாடு செய்வதை வந்து இந்த ஒரு நாளில் வந்து வச்சுருக்காங்க. சிவ வழிபாடு செய்கிறத நினைவு கூறக்கூடிய விதமாக இந்த இரவு சிவராத்திரி அப்படின்னு அழைச்சிட்ருக்கோம். இரவில் பார்த்தீங்கன்னா 4 கால சிவபூஜை வந்து செய்வாங்க. அப்படி யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு மங்களங்கள் வந்து கிடைக்கும், இப்பிறவியிலேயே செய்திருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாம் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஈசன் அப்படியே வந்து வரமும் வந்து கொடுத்துருக்காரு. ராத்திரி அப்படின்ற சொல்லுக்கு அழித்தல் என்ற ஒரு பொருளும் இருக்காம். உலக உயிர்களுக்கு மோட்சத்தை அளிக்கக்கூடியவர் சிவபெருமான். அதனால தான் சிவராத்திரி அப்படின்னு அழைக்கிறோம் அந்த நாளை. ராத்ரா அப்படின்றதுக்கு பூஜித்தல் அப்படின்ற இன்னொரு பொருளும் இருக்குது. சிவனாரை பூஜிக்க தகுந்த இரவு அப்படின்னு இந்த சிவராத்திரியை சொல்கிறது உண்டு. உணவு, உறக்கம் உயிருக்கு பகையாம். இந்த இடத்துல உணவு அப்படிங்கிறது வினை. அதனை செய்ய செய்ய வினைகள் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப பிறக்குமா. உறக்கம் அப்படிங்கிறது மாயைக்குட்பட்ட மயங்குதல். ஆக உணவு நீக்கம் என்பது வினைகளை அகற்றுதலையும், விழித்திருத்தல் என்பது ஆன்மா தன்னை உணர்ந்து கொள்வதற்குரிய ஒரு டைமிங்காக இருக்குது. ஸோ மகா சிவராத்திரி தினத்தில் ஊன் உறக்கம் ஒழிப்பது என்பது உண்மையிலேயே வினைகளை எல்லாம் வென்று ஆன்மாவானது தன்னை உணர்ந்து கொள்வதற்காக இந்த சிவராத்திரி வந்து இருக்கிறோம். ஸோ இதுதான் வந்து சிவராத்திரிக்கான விரதமாக அற்புதமான ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஆதியுமாய் அந்தமுமாய் இல்லாமல் ஜோதி ரூபத்தில் லிங்கமாக வெளிவந்து பின்னர் லாவண்ய ரூபத்தை அடைந்த புண்ணிய தினம்தான் சிவராத்திரி. இந்த ராத்திரியில் விரதம் இருக்கும் அப்படின்னும் போது நமக்கு நிறைய நன்மைகளானது கிடைக்கும். படைப்பு, காப்பு, அழிப்பு ஆகிய முத்தொழில்களை செய்யக்கூடியவர். ராத்திரியில் முதல் காலமாக இருக்கக்கூடிய நாளில் சிவன் பார்த்தீங்கன்னா சோமகந்த ரூபத்தில் இருப்பார். அப்போ அவருக்கு பஞ்சகவ்ய அபிஷேகம் வந்து நடக்கும். அது நடந்து முடிந்ததும் கலபம் சாத்தி, அதாவது சந்தன பூச்சி செய்து சிவப்பு பட்டு வஸ்திரம் சாத்துவாங்க. பச்சை பருப்பு கலந்த வெண்பொங்கல் நிவேதனம் செய்வாங்க. பழங்களில் வில்வம் பழம் முதல் காலத்தில் நிவேதனமாக செய்யப்படுது. ரிக்வேத பாராயணம் செய்யப்படும். விளக்கெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுவாங்க. அதோடு மாணிக்க வாசகருடைய சிவபுராணமும் ஓதுவாங்க.
சுவாமிக்கு திருநீறு பச்சிலை, தாமரை, அரளி இது போன்ற மலர்களை எல்லாம் சமர்ப்பிக்கலாம். இரண்டாம் காலம் பார்த்தீங்கன்னா மௌன குருவான தட்சிணாமூர்த்தியினுடைய ரூபம். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பல பழங்களை பாலோடு சேர்த்து பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்வாங்க. அப்போது பச்சை கற்பூர காப்பு, மஞ்சள் பருத்தி ஆடை சாத்துவாங்க. பாயாசம், லட்டு இதெல்லாம் நிவேதனமாக வந்து படைப்பாங்க. பலாப்பழம் இந்த காலத்துக்கு உரியதாக இருக்கும். அனைத்துக்கு பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ, வில்வம் எல்லாம் சமர்ப்பிப்பாங்க. இழுப்பு எண்ணெயில் தீபம் போட்டு வழிபாடுகள் வந்து செய்வாங்க. மூன்றாம் காலம் அப்படிங்கிறது சிவன் லிங்கோத்வ ரூபையாக காட்சி கொடுக்கக்கூடிய நேரம். இறைவனுக்கு தேனால் அபிஷேகம் செய்து அதில் காப்பு செய்வாங்க. வெள்ளை கம்பளி ஆடையாக சாத்துவாங்க. நிவேதனமாக சத்து மாவு, பாயாசம் எல்லாம் கொடுக்கறது உண்டு. அதே போல் நான்காம் காலம் அப்படிங்கிறது விஸ்வரூப மகாவேக லிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போது கரும்புச்சாறு அபிஷேகம் செய்வாங்க. கஸ்தூரி காப்பு சாத்தப்படும். பச்சை வண்ண மலர்கள் ஆடையாக அணிவிக்கப்படும். கோதுமை, நெய், சர்க்கரை இது சேர்த்த உணவை நிவேதனமாக வந்து செய்வாங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் விட்டு மகா தீபம் ஏற்றுவது நல்லது. எல்லா விதமான மலர்களும் சமர்ப்பித்து வழிபாடுகள் செய்யலாம். அதாவது இந்த 4 கால பூஜைகளையும் கண்ணார கண்டு உமா மகேசனை உளமாற நினைத்து வழிபாடு செய்யணும். இந்த 4 கால பூஜை முடிஞ்சோடனே கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா உஷத் காலம் ஆரம்பமாயிடும். இப்படி சிவராத்திரி விரதம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல சித்தி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அவங்கவுங்களுடைய ஆசைகள் வந்து நிறைவேறும். பெண்கள் சிவராத்திரி விரதம் இருந்து பூஜை செய்தால் மிகச்சிறந்த கணவன் வந்து கிடைப்பாங்க. மணமான பெண்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா கணவனுடைய நோய் நொடி அப்படின்றது நீங்கி போகும். நோய் நொடியற்ற வாழ்நாளும் புத்திரர்களுக்கு நல்ல படிப்பும் வந்து கிடைக்கும். மனை வந்து சிறந்து மங்களமானது கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக சிவராத்திரியில் விரதம் இருந்து வழிபாடுகள் செய்யுங்க. இப்போ வாங்க என்ன மாதிரியான பலன்கள் மீனராசி நேயர்களுக்கு அடுத்து ஏற்பட போகுதுன்றதையும் பார்க்கலாம். ராசி மண்டலத்தில் 12வதாக இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் சிவராத்திரிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதாவது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி நடக்கக்கூடிய காலகட்டம். மேலும் பார்த்தீங்கன்னா ராசியிலேயே சனி பகவான் சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. அதனால உங்களுக்கு பொறுப்புகளும் சுமைகளும் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் நிதானத்தோடையும் கவனத்தோடையும் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டு வரலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான யோகங்கள் கிடைக்கும். புதுசாக தொழில் செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தாருடைய ஆதரவு கிடைக்கும். அதே வேளையில் பார்த்தீங்கன்னா செலவும் உங்களுக்கு தேவையில்லாமல் இருக்கத்தான் செய்யும். தேவையில்லாத செலவுகள், மன அழுத்தம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதனால் இது மாதிரியான விஷயங்களெல்லாம் தவிர்க்கிறதுக்கு உங்களுக்கு நிதி மேலாண்மையில் நல்ல கவனம் இருக்கணும். ராசியில் சனி பகவான் இருக்கிறாரு, அதாவது ஜென்ம சனியாக இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போதும் தனிமையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வுகள் தான் வந்து ஏற்படும். அதிகப்படியான சிந்தனைகள் இப்படித்தான் உங்களுக்கு வரும். இது உங்களை ஆன்மீக ரீதியாக திசை திருப்பறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ தனிமையில் இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு செய்கிறதுல தன்னுடைய கவனத்தை செலுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் புதுசாக பொறுப்புகள் வந்து தேடி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வேலை விஷயமா நீங்கள் வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இதே இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய நடுப்பகுதி வர வர வேலையில் வந்து ஒரு தெளிவானது கிடைக்கும்.
உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கடினமான உழைப்புகளை கொடுத்தீங்க அப்படின்னா அதற்குரிய பலன்களையும் அடையலாம். பொருளாதாரம் அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது இந்த பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னா செலவு உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். அதே போல் நீண்ட கால முதலீடுகள் எதுவும் செஞ்சு வச்சுருக்கீங்க இல்லை அப்படின்னா அதுக்கான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து இப்போ வந்து ப்ராப்பராக நடக்க ஆரம்பிக்கும். தேவையில்லாத செலவுகளை எல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் பணவரவுக்கு சாதகமான ஒரு நிலை உங்களுக்கு இப்போ ஏற்படும். குடும்பம் அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது பெற்றவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அந்யூன்யமும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆனாலுமே கூட பேச்சு அப்படிங்கும் பொழுது நிதானத்தோடு இருக்கணும். இல்லைன்னா அந்த இடத்துலையும் நிறைய குழப்பங்களானது ஏற்படும். காதல், திருமணம் இது சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் ஏற்ற இறக்கமானது இருக்கும். காதலில் நேர்மையான ஒரு தொடர்பு இருக்கும். பிப்ரவரியோட நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சனியினுடைய தாக்கம் இருக்குது. ஸோ சனி பகவான் உங்களுடைய ராசியிலே தான் இருக்கிறாரு, அது எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட சமயத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னா உடல் சோர்வானது இருக்கும், மன அழுத்தமானது இருக்கும். இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் யோகா செய்யுங்க, மூச்சு பயிற்சி செய்யுங்க. இதெல்லாம் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு ஆரோக்கியம் வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இருந்தாலுமே இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. உங்களால் முடிந்த தானங்களை, எளிமையான தானங்களை மற்றவர்களுக்கு வந்து செய்து பயன் பெறுங்க. மொத்தமாக நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது நடக்கும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேச்சு தாங்க, கவனமாக இருங்க. ஸோ இந்த பதிவில் நிறைய தகவல்களை மீனராசினியர்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா சிவராத்திரியினுடைய 4 கால யாம பூஜைகளுடைய சிறப்புகள் என்ன அப்படின்றதையும் பார்த்துருப்பீங்க. கட்டாயமாக செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ பதிவில் நிறைய தகவல்களை பார்த்தீங்க இல்லையா? உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.